Sanjay TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது கடுக்காய். கடுக்காய் ஒரு சிறந்த மூலிகை பொருள். அதிகப்படியான மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான மூலிகை கடுக்காய். இந்த கடுக்காய் பாருங்கள், முழுமையான கடுக்காய் இப்படி தான் இருக்கும். உடைக்கப்படாத கடுக்காய் இது. இதனுடைய தோற்றம் இப்படி தான் இருக்கும், உருண்டையாக இருக்கும், நீளமாக இருக்கும். இதை நன்கு உடைக்கணும். உடைச்சதுக்கப்புறம் இதற்கு அந்த இந்த தோல் கிடைக்கும், மேல் தோல். இந்த தோல் மட்டும்தான் மருத்துவ குணம் நிறைந்தது. இதனை தான் நாம் பயன்படுத்தணும். இந்த தோலை என்ன செய்யணும்னு சொன்னால், நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு ஆக்கிடணும். பொடி பொடியாக பவுட்ரு ஆக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் அடைச்சி வச்சுக்கணும். அதை இரவு படுக்க போகும் முன்னு ஒரு அரை ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் சுடுநீராக இருக்கணும், அதில் கலக்கி குடிச்சிடணும். குடிச்சிட்டோம்னு சொன்னால் நல்ல தூக்கம் வரும். அது மட்டும் இல்லை, காலையில் ஐந்து மணிக்கெல்லாம் நான்கு மணிக்கெல்லாம் நம்ம உடல் ஒரு சுத்தமாயிரும், தூக்கத்துலேருந்து விடுதலை கிடைக்கும். அதிகாலையில் எழுந்திருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கடுக்காய் பொடியை கூட பயன்படுத்தலாம். அதிகாலை நம்ம வயிறு குடல் எல்லாம் சுத்தமாயிரும். குடலில் தேங்கி இருக்கிற நாள்பட்ட கழிவுகள் அனைத்தும் வெளியேறிடும். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இதை நம்ம அன்றாட இரவில் படுக்க போகும்போது இதை பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லை, இது தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. இதை குறித்து சித்தர்கள் பாடல் இருக்குது. கடுக்காய் உண்டவன் மிடுக்காய் வாழ்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் இருக்காது. வாதம், பித்தம், கபம் இவைகள்லாம் சமநிலைப்படும். அது மட்டும் இல்லை, காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலையில் கடுக்காய், இப்படி சித்தர் பாடல் இதனுடைய பெருமையை உணர்த்தும். அதை கடுக்காய் தொடர்ந்து கொண்டு உட்கொண்டு வருகிறான்னு சொன்னால் அவன் வயதான காலத்தில் கோல் பிடிச்சி நடக்க தேவையில்லை, கோலை தூக்கி போட்டு நடப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடலை அந்த அளவுக்கு பலமாக வைத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய விதை பாருங்கள், விதை நீக்கிய பகுதி இது பார்த்தீங்கன்னு சொன்னால், இது இப்போ தோலை பார்த்தீங்க, விதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள் வெண்மை நிறத்தில் இருக்கும். இந்த விதைகள் வந்து விஷம் நிறைந்தது. இந்த விதைகளை நம்ம சாப்பிடக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. நமக்கு தெரியணுன்றதுக்காக தான் விதையை ஃபோட்டோவில் காட்டுறோம். இந்த விதையை தூக்கி போட்டுடணும், பயன்படாது. இந்த மெல்லிய தோலை மட்டும்தான் நம்ம வந்து கொதிக்க வச்சு கஷாயமாக குடிக்கலாம், பவுட்ரு பண்ணி அப்படியே கலந்து குடிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த கடுக்காயை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது உடலுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. குறிப்பாக ரத்தத்தை சுத்திகரிக்கும். நம்ம உடலில் இருக்கு இல்லையா ரத்தம், அந்த ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள், அழுக்கு எல்லாத்தையும் வெளியேற்றும், ரத்தத்தை பியூரிஃபை பண்ணும். அது மட்டும் இல்லை, கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றும். அது மட்டும் இல்ல, இரத்த சோகை என்ற நோய் வராமல் பார்த்துக்கொள்ளும். அனிமியா சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இரத்த சோகை நோய் வராமல் பார்த்துக்கொள்ளும். குறிப்பாக இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். மலச்சிக்கல் என்ற பிரச்சனை இருக்காது. நாள்பட்ட குடல் கழிவுகள் எல்லாத்தையும் வெளியேறும். மூலவியாதி வராமல் பார்த்துக்கொள்ளும். அது மட்டும் இல்லை, இந்த சிலருக்கு வந்து ஆசன வாயில் எரிச்சல் இருக்குது, அரிப்பு இருக்குது இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்காது. இதை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது நிறைய நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செரிமான மண்டலம் அதனை நல்லா உறுதிப்படுத்தும். செரிமான மண்டலத்தை பாதுகாத்து கொள்ளும். செரிமான கோளாறு இருக்காது. அல்சர் மற்றும் வாய் புண், குடல் புண், இந்த புண்கள்லாம் சரியாகிடும். அது மட்டும் இல்லாமல் உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் அனைத்தும் வெளியேற்றும். கெட்ட கொழுப்புகளை கரைத்து விட்டுடும். இரத்த அழுத்தத்தை சரியான அளவில் வைத்துக்கொள்ளும். குறிப்பாக ஹை ப்ரெஷர் என்று சொல்லக்கூடிய உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இதை தொடர்ந்து உட்கொண்டு வரும்போது நிறைய நன்மைகளை அடையலாம். மேலும் இதயத்தை நன்கு ஆரோக்கியமாக பார்த்து கொள்ளும். இதயத்தை ஆபத்தின்றி பலமாக பார்த்து கொள்ளும். அது மட்டும் இல்லை, நரம்பு மண்டலம் இவைகளை நன்கு பார்த்து கொள்ளும். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். நரம்பு தளர்ச்சி இல்லாமல் பாதுகாத்து கொள்ளும். நிறைய பேருக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ளும். குறிப்பாக கண் பார்வையை ஒழுங்குபடுத்தக்கூடிய மூலக்கூறுகள் இந்த கடுக்காயில் அதிகமாக உள்ளது. அதனால் கடுக்காயை தொடர்ந்து உட்கொண்டு வரும்போது கண் பார்வை ஒழுங்குபடுத்தும். அது மட்டும் இல்லை, சிலருக்கு மலட்டுத்தன்மை இருக்குது, ஆண்மை தன்மையை அதிகப்படுத்தும். ஆண்களுக்கு விசேஷ சக்தியை தரக்கூடிய கடுக்காய் இது. அது மட்டும் இல்லாமல் இரத்தத்தை உற்பத்தி செய்யும், இரத்தத்தை அதிகரிப்பு செய்யும். குறிப்பாக புற்றுநோய் செல்களை அழித்து போராடும், புற்றுநோய் வராமல் பாதுகாத்து கொள்ளும். அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு கருப்பை தொடர்பான கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றும். கருப்பையை ஒரு ஆரோக்கியமாக சுத்தமாக பார்த்து கொள்ளும். மேலும் மாதவிடாய் காலங்களில் மாதவிடாய் கழிவுகள், மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செய்து கொள்ளும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் என்ற பிரச்சனைகள் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளும். மேலும் வாயில் துர்நாற்றம் உள்ளவர்கள், பல் கூச்சம் இருப்பவர்கள் இந்த கடுக்காய் பொடியை ஒரு டம்ளர் சுடுநீரில் கலந்து வாய் கொப்பளித்து வர பற்கள் அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் சிறுநீரக எரிச்சல் இவைகளை சரி செய்து கொள்ளும். கல்லீரலை பலமாக பார்த்து கொள்ளும். கல்லீரலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றும். மஞ்சள் காமாலை போன்ற நோய்கள் வராமல் பாதுகாத்து கொள்ளும். பல்வலி, வாயில் பற்களில் உண்டாகக்கூடிய துர்நாற்றம் இவைகள் அனைத்தையும் நீக்கும். குறிப்பாக நம் உடலில் மூன்று விதமான வாதம், பித்தம், கபம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைகளை சமமாக பார்த்து கொள்ளும், வயது மூப்பை தடுக்கும், இளமையாக இருக்கும். கடுக்காயை தொடர்ந்து உட்கொண்டவர்கள் முகச் சுருக்கம் இருக்காது, ஒரு இளமை தோற்றத்தோடு இருப்பார்கள். இவ்வளவு நன்மைகள் பொருந்திய இந்த கடுக்காயை நாம் அன்றாடம் பயன்படுத்தி வருவது மிக சிறந்தது. இதனுடைய பொடியை ஒரு அளவறிந்து சாப்பிட வேண்டும். அதாவது உப்பு சுவையை தவிர ஐந்து விதமான சுவைகளும் கொண்டது இது. இவற்றில் துவர்ப்பும் கசப்பும் சரிசம அளவில் இருக்கும். இந்த கடுக்காய் பொடியை பல் விளக்கலாம், பல் துலக்கலாம். கடுக்காய் நமது பற்பசைக்கு பதிலாக கடுக்காய் பொடியை பல் தேய்த்து வர பற்கள் நன்கு மினுமினுப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, பற்களில் தேங்கியிருக்கும் அழுக்குகள், பூச்சிகள் அனைத்தும் வெளியேறும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் நிறைந்த கடுக்காயினோட அருமை நமக்கு தெரிவதில்லை. மிக மலிவான விலை கொண்டது தான், சாதாரணமான விலை தான். அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் இந்த கடுக்காய் பொடி கிடைக்கிறது. கடுக்காய் வாங்கி இதுபோல் முழுமையான கடுக்காய் விதைகளை வாங்கியும் உடைத்து நம்ம பக்குவப்படுத்தி கொள்ளலாம். இல்லது வசதிப்படாதவர்கள் நாட்டு மருந்து கடையில் கடுக்காய் பொடி பவுடர் என்றே கிடைக்கிறது, அதை வாங்கி நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற இயற்கையான பொருள்கள், மூலிகை பொருள்களை பயன்படுத்தி உடலில் எந்தவித நோய்களும் சேராத வண்ணம் நமது உடலை ஆரோக்கியமாக பார்த்து கொள்வோம். மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நேயர்களே நன்றி, வணக்கம்.